அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கறது வந்து ப்ரீசிங்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம ஆசனாஸ் பார்த்தாச்சு. இப்போ வந்து இந்த பகுதியில் வந்து பிராணாயாமா, அதாவது ப்ரீத்திங், மூச்சு பயிற்சியும் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ம முத்ராசும் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் ஏன் வருது ப்ரீசிங், ஏன் வருது வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது வந்து இந்த சுவாச குழாயில் வந்து அடைப்பு ஏற்பட்டிருந்தால் அதனால வந்து நம்ம சுலபமாக வந்து சுவாசிக்க முடியல, ஆக்சிஜன் நல்லா போக மாட்டேங்கிறதுக்காக இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு நம்ம ஆசனாஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பிராணாயாமா, பிராணாயாமாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிராணாயாமாவும் செய்யலாம். அதாவது என்னென்னா நாடி ஸ்ருதி பிராணாயாமா பண்ணலாம், கபாலபதி, உஜ்ஜயி, பிராமரி எல்லாமே இது எல்லாமே பண்ணலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சாச்சு. இருந்தாலும் இப்போ தான் புதுசாக பார்க்குறாங்க, இப்போ இந்த எபிசோட் புதுசாக பார்க்குறாங்கிறவங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நான் செஞ்சு காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு முத்ராஸ் வந்து பார்த்துடலாம். கூடவே சேர்த்து எல்லாமே டயட்டு இந்த மாதிரி எடுக்க எடுக்க தான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஆகும். சரி, இப்போ வந்து நம்ம வந்து மூச்சு பயிற்சி வந்து பார்த்துடலாம். எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். சுக்காசனால உட்காந்துக்கலாம், அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா, எதில் வேணாலும் உட்காரலாம். இப்போ வந்து நான் பத்மாசனால உட்காந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கபாலபதி வந்து வந்து பார்க்க போகிறோம். கபாலபதியில் என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி உட்காந்துட்டு நம்மளோட உடம்பு, தலை, கழுத்து, முதுகு எல்லாமே சேர்ந்து ஒரே நிலையில் இருக்கணும். அதுக்கப்புறம் இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சின்முத்ரா வந்து வச்சிடலாம். வலது கையிலையும் வந்து சின்முத்ரா வச்சுலாம். இப்போ கண்களை மூடிக்கலாம். நல்லா வந்து இப்படி உட்கா உட்காராமல் ஸ்லவுச் பண்ணி இப்படி உட்காராமல் நல்லா நேராக நிமிர்ந்து இப்படி உட்காரணும். அப்போ தான் பிராணா உள்ளே போயிட்டு வெளியில் வரத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மூச்சை வந்து கொஞ்சம் வேகமாக வந்து விட போகிறோம். இழுக்கிறது வந்து பொறுமையாக இழுத்துட்டு விடும் போது நம்ம கொஞ்சம் வேகமாக விட போகிறோம். அதே நேரத்தில் நம்ம வயிற்று மேலே வந்து கவனம் இருக்கணும். வயிறு வந்து நல்லா இப்படி உள்ளே போயிட்டு போயிட்டு வரணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க எல்லா அழுக்கெல்லாம் வந்து வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். சரி, இப்போ பார்க்கலாம். ஒரு பத்து ஸ்ட்ரோக்ஸ் வந்து பண்ணிக்கலாம். நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது கபாலபதி வந்து பண்ணிடலாம். அப்படியே தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். கண்களை மூடிக்கலாம். ஒரு பத்து இல்லை பதினஞ்சு ஸ்ட்ரோக்ஸ், ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அப்படியே செஞ்சிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து கபாலபதி பிராணாயாமா. இது பண்ணும்போது வந்து மூச்சு விடுறது தான் கொஞ்சம் நல்லா வேகமாக விடணும். ஆனால் வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டோங்களேன், இப்போ ஒரு இது பண்ணோம்னா அது வந்து ஒரு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பண்ணோம்னா ஒரு ஸ்ட்ரோக்கு, அது வந்து நிறைய ஸ்ட்ரோக்ஸை வந்து நம்ம பண்ணணும். ஆனால் வந்து வேகமாக பண்ணிகிட்டே போகக்கூடாது. நான் அது எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒவ்வொரு கேப், ஒரு ஒரு செகண்ட் வந்து கேப் இருக்கிற மாதிரி இருக்கணும். தொடர்ந்து ரொம்ப செஞ்சுட்டே போயினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் நிறைய டைம் வந்து நம்மளால் செய்ய முடியாது. அதனால் மூச்சை வேகமாகவும் விடணும், ஆனால் வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வந்து போகக்கூடாது. இப்போ இன்னும் ஒரு முறை வந்து அதே வந்து பண்ணிடலாம். இப்போ நான் பண்ணி காமிக்கிறது வந்து ஒரு பதினஞ்சு ஸ்ட்ரோக்ஸ் நம்ம பண்ணுறோம். ஆனால் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எப்போ எத்த எப்படி பண்ண விடுறதோ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் இப்போ தான் பிகின் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பத்து ஸ்ட்ரோக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நிறைய டைம் எத்தனை டைம் பண்ணாலும் போகிற மாதிரியும் போய்க்கலாம். கொஞ்சம் கேப்பை விட்டுட்டு நல்லா ஒரு இன்னேல் எக்ஸேல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டைம் போகலாம். இந்த மாதிரி நிறைய ரவுண்ட்ஸ் வந்து நம்ம செஞ்சுட்டே வரலாம். ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அவங்க கெப்பாசிட்டி ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். கபாலபதி தளர்த்திக்கலாம். அடுத்தது வந்து நாடி சுத்தி பிராணாயாமா வந்து பண்ண போகிறோம். அதாவது வந்து ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் ப்ரீத்திங். ஒரு ஒரு நாசி வழியாக உள்ளே உள்ளே இழுத்துட்டு இன்னொரு நாசி வழியாக வெளியில் விட போகிறோம். இதை வந்து நம்ம அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். இதுவும் வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு, இருந்தாலும் இதுக்காக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இடது கையில் வந்து சின்ன முத்ரா வச்சுக்கோங்க, வலது கையில் வந்து நாசிகா முத்ரா வச்சுக்கோங்க. அதாவது இந்த ஆள்காட்டி விரலும் நடுவிரலையும் வந்து மடக்கிட போகிறோம். இப்போ வந்து கண்களை மூடிக்கோங்க. வலது நாசியை வந்து கட்டவிரலால் மூடிக்கோங்க. இடது நாசி வழியாக மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். அப்புறம் இந்த ரெண்டு விரலை வச்சு இடது நாசியை மூடிட்டு வலது நாசி வழியாக மூச்சை வெளில விட்டுடலாம், வெளியில் விட்டுடலாம். மறுபடியும் வலது நாசி வழியாக மூச்சை உள்ளே இழுக்கலாம். இந்த கட்டை விரலை வச்சு மூடிட்டு இடது நாசி வழியாக மூச்சை வெளியில் விட போகிறோம். இது வந்து ஒரு சுற்று. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே போகலாம். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு ரவுண்டு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு அது மறுபடியும் ஒரு அஞ்சு ரவுண்டு செய்யுங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டே போகலாம். இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு ரவுண்டு வந்து பண்ணிடலாம். இது பண்ணும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் வயிறு நல்லா வெளியில் வரணும். மூச்சு இழுக்கும் போது வயிறு நல்லா வெளில வந்துடணும். மூச்சு விடும் போது வயிறு நல்லா உள்ளே போகணும். அதை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் மூச்சு இது விடும் போதே வந்து உங்கள் கவனம் முழுவதும் வந்து உங்கள் வயிற்றில் வந்து இருக்கணும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து நாடி சுத்தி பிராணாயாமா. இந்த ரெண்டு பிராணாயாமா வந்து செஞ்சுக்கணும். எப்பயுமே பிராணாயாமா மூச்சு பயிற்சி செய்யும் போது வயிறு வந்து சுத்தமாக இருக்கணும். காலையில் எழுந்த உடனே வந்து காலை கடன்கள் முடிச்சுட்டு இந்த காலை ஒரு நாலரை அஞ்சு மணி கூட நீங்கள் அந்த செஞ்சலாம். அந்த நாலரை ஆறு மணி அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே வந்து நீங்கள் செய்யலாம். அப்படி ஒரு நாலரை மணிக்கெலாம் ஏஞ்சிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி வந்து நீங்கள் இந்த இந்த டைம் செஞ்சிடலாம். ஏன்னா அந்த டைமில் தான் உங்களுக்கு நுரையீரல் வந்து உங்களுக்கு நல்லா பயங்கர ஆக்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு பிராணாயாமா பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ முத்ராஸ் போயிடலாம். முத்ராவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான முத்ரா வந்து பிராண முத்ரா. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பிராண முத்ரா வந்து பேசிக் எல்லாத்துக்குமே வந்து அது செஞ்சிடலாம். அது எப்படி செய்வோம்னா, இந்த மோதிர விரல், சுண்டு விரல், அப்புறமேட்டு கெட்ட விரல் மூணுத்தையும் சேர்த்து வந்து இப்படி வைப்போம். இது வந்து பிராண முத்ரா. அப்படியே திருப்பிட்டு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பேசிக் எல்லாத்துக்குமே, எல்லா டிஸார்டர்ஸ்க்குமே வந்து நீங்கள் இதை வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு சில வினாடிகள் இருந்தெல்லாம் தளர்த்திக்கலாம். இது பிராண முத்ரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்னும் ஒரு முத்ரா பண்ணிடலாம், சுவாச முத்ரா. சுவாச முத்ராவில் வந்து நம்ம எப்படி பண்ணுவோம்னா, கைகளை வந்து இது ரெண்டுமே இப்படி மடக்கிட்டு மோதிர விரலும் சுண்டு விரலையுமே வந்து மடக்கிடுறோம். மடக்கிட்டு நடு விரலையும் இந்த கட்டை விரலையும் வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஆள்காட்டி விரலை மட்டும் நம்மளா நல்லா இப்படி நீட்டி வைக்க போகிறோம். அதாவது இந்த மோதிர விரலும் இதுவும் கட்டை விரலும் கீழே இருக்கிற மாதிரி இப்படி வரும். இந்த இடத்துல இப்படி வர மாதிரி இருக்கும். இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இந்த இந்த விரல் வந்து நல்லா வந்து நீட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இரண்டு கையிலையும் வந்து செஞ்சிடலாம். இது சுவாச முத்திரை. சில வினாடிகள் இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இப்போது இந்த மாதிரி முத்திரைகள் ஆசனாஸ் பார்த்துருந்தோம், அதுக்கப்புறமேட்டு பிராணாயாமா பார்த்துட்டு இருந்தோம், அப்புறம் முத்திரைகள், இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே செஞ்சுட்டே வரலாம். கூடவே வந்து நம்ம வந்து டயட் எடுக்கணும். டயட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக உள்ள டயட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ப்ரௌன் ரைஸ் சொல்கிறோம் இல்லையா, அப்போ ஒயிட் ரைஸ் பதில் நம்ம வந்து ப்ரௌன் ரைஸ், அப்புறம் சிறுதானியங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வந்து எடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் விட்டமின் இயில் விட்டமின் இ எடுத்துக்கலாம். அப்புறம் நட்ஸ் பார்த்திங்கன்னா நட்ஸில் தான் வந்து விட்டமின் இ வந்து நிறைய ஜாஸ்தியாக இருக்குது. நட்ஸ்லாம் வந்து எல்லாமே நல்லா எடுத்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, அப்புறம் முந்திரி, இந்த வால்நட் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்க எடுக்க நமக்கு என்ன ஆகணும்னா, நம்மளுக்கு டயட்டோடு சேர்ந்து நம்மளுக்கு உடம்பு வந்து உள்ளே இருக்க உறுப்புகள் வந்து நல்லாமே வேலை செய்யும். இதுக்கு முக்கியமாக ரீசிங்க்கு முக்கியமாக வந்து லங்ஸ் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். ஆக்சிஜன் வந்து நல்லா நமக்கு வந்து உள்ளே போகணும். அதுக்காக வந்து நம்ம இந்த ப்ரீத்திங் கட்டாயம் வந்து செஞ்சே ஆகணும். இப்போ நிறைய மாத்திரைலாம் எடுத்துக்கிறோம். அந்த பஃப்லாம் சின்ன பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஃப் மாதிரி வந்து அடிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் அது இல்லைனாலே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டே வந்தோம்னா அதில் அது யூஸ் பண்ணுறத வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.